Welcome Bangalore to Salem. இன்றைக்கி bakkreeth kondadum மக்களுக்கு enmanamarntha நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நான் வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான் செய்கிறேங்க. நான் ஏற்கனவே இது செஞ்சுருக்கேன். இப்போ நான் அதை பற்றி நான் சொல்ல வரல. இன்றைக்கி நான் ஒரு பக்ரீத்து பற்றி நான் சொல்கிறேன். என்னுடைய ரிலேஷன் பொண்ணு இன்றைக்கி என்றைக்குமே அவள் வந்து பிரியாணி கொடுப்பா. இன்றைக்கி கொடுக்கல, ஏன்னா அவள் வெளியூருக்கு போயிட்டா. அதே போல் எங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க ஒரு முஸ்லீம் குடும்பம் கூட கொடுத்துட்ருப்பாங்க, அவங்களும் வெளியூர் போயிட்டாங்க. இன்றைக்கி பக்ரீத் அன்றைக்கி எனக்கு கட் ஆயிடுச்சு பிரியாணி. இப்போ வந்து நான் அதனால தான் நேற்றே நான் செஞ்சிட்டேன் பிரியாணியை. எனக்கு இது தெரிஞ்சுக்கிட்டு தான் நேற்றே செஞ்சிட்டேன். இப்போ வந்து நான் இது பாருங்கள், சேலம் போயிட்டு வந்தேன். வழியில் கடையில் நான் பார்க்கும்போது அம்மாப்பேட்டையில் இந்த மொடவாட்டு கிழங்கு இருந்ததுங்க. நான் கூட ஏற்காட்டில் தான் இருக்கும்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. அம்மாப்பேட்டைக்காலேருந்து ஏற்காடுலேருந்து வரவழைச்சி விற்கிறாங்களாம், அம்மாப்பேட்டையிலேயே கிடைக்கிது. அதை தான் நான் சொல்ல வந்தேன். Thank you for வாட்சிங்.